டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். உலகளவில் வரலாற்று சாதனை படைத்து வரும் இலங்கை சிறுமி. இலங்கையை சேர்ந்த வளர்ந்து வரும் வீராங்கனையான ஒசினி தேவேந்தினியா குணவர்த்தன உலக சதுரங்க சம்மேளனத்தினால் உமன் ஃபைட் மாஸ்டர் என்ற விருதினை பெற்று தற்பொழுது சாதனை படைத்து வந்துள்ளார். இந்த சிறுமி தொடர்பில் தெரிய வருகையில் colombo விட்சல்லி சர்வதேச பாடசாலையில் கல்வி கற்று வரும் பன்னிரண்டு வயதுடைய ஒசினி தேவேந்தியா குணவர்த்தன என்ற சிறுமியை இந்த சாதனையை புரிந்து வருகின்றார். அந்த வகையில் ஃபைட் மாஸ்டர் விருதினை வென்ற இலங்கையை சேர்ந்த வளர்ந்து வரும் வீராங்கனை என்ற பட்டத்தினையும் படைத்து உலக சாதனை புரிந்து வருகின்றதாகவும் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு எகிப்தில் நடைபெற்ற உலக ஹேடட் செஸ் போட்டியில் இலங்கையை சேர்ந்த ஒருசினி எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நாடுகளை கொண்ட வீராங்கனைகளுடன் போட்டியிட்டு தங்க பதக்கத்தினை வென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலகிலேயே இளையோர் செஸ் வரலாற்றில் இலங்கையை சேர்ந்த வளர்ந்து வரும் வீராங்கனையான ஒருசினி பெற்ற தங்க பதக்கமாக இது கருதப்படுவதாகவும் அந்த பதக்கத்தினை வெல்லும் பொழுது குறித்த ஒருசினி என்ற சிறுமி தரம் ஆறில் கல்வி கற்று வந்துள்ளதாகவும் இந்த வெற்றியும் ஒருசினிக்கு ஃபைவ் மாஸ்டர் விருதினை வழங்குவதற்கு ஒரு சிறப்பு காரணமாக அமைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு இலங்கை செஸ் வரலாற்றை முதல் முறையாக இந்த இலங்கை செஸ் வரலாற்றினை புதுப்பித்து அதனூடாக வளர்ந்து வரும் இளம் வீராங்கனை என்ற பட்டியலில் ஒருசினி என்ற சிறுமி இருக்கின்ற வகையில் இந்த ஆண்டு இடம்பெற்ற தேசிய செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் மகளிர் சாம்பியன்ஷிப்பை இலங்கையை சேர்ந்த ஒருசினி என்ற பாடசாலை மாணவி பெற்றுக் கொண்டுள்ளார். தற்போது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் விளையாட்டுத் துறையில் சாதித்து வரும் ஒருசினி என்ற மாணவி தன்னுடைய எட்டு வயதிலேயே இதற்கான வெற்றியினை பதிவு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலக இளையோர் செஸ் போட்டியில் எட்டு வயதுக்கு உட்பட்ட பிரிவில் பங்கு பற்றி செஸ் விளையாடி குறித்த மாணவி இந்த வரலாற்று சாதனையை புரிந்துள்ளதை அடுத்து இந்த செஸ் போட்டியில் பங்கு பற்றிய பின்னதாக தங்க பதக்கத்தினையும் வென்றுள்ளார். அதன் பின் ஆசிய இளைஞர், மேற்கு ஆசிய மற்றும் இளைஞர் பொதுநலவாய நாடுகளில் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகளிலும் எட்டு வயது, பத்து வயது, பன்னெண்டு வயதுக்கு உட்பட்ட பிரிவினரை பிரதிநிதித்துவப்படுத்தி குறித்த சிறுமி பங்கு பற்றியுள்ளதை அடுத்து செஸ் போட்டியில் பங்கு பெற்றி தங்க பதக்கத்தினையும் இலங்கைக்காக வென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச தரவரிசைப்படி இலங்கையை சேர்ந்த முதலாவது பெண் வீராங்கனையாக இருந்து வரும் ஒருசினி சர்வதேச தர வரிசைகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது போனஸ் புள்ளிகளையும் பெற்றுள்ளார். எனினும் இந்த சிறுமி தொடர்பில் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்ற நிலையில் பல தரப்பிலுமிருந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்ற பொழுதும் இலங்கையை சேர்ந்த எட்டு வயதில் தன்னுடைய செஸ் விளையாட்டினை ஆரம்பித்து தற்பொழுதும் அவர் அந்த செஸ் விளையாட்டு போட்டிகளில் பங்கு பெற்று இலங்கைக்காக தங்கப்பதக்கத்தினை பெற்றுக் கொடுக்கின்றமை என்பது பாராட்டக்கூடிய விடயமாக இருந்து வருகின்ற வகையில் செஸ் விளையாட்டை பொறுத்தவரையில் இது ஒரு விளையாட்டாக மட்டுமன்றி ஒரு கலையாகவும் அறிவியல் ரீதியான ஒரு நிகழ்வாகவும் கருதப்படுகின்றது. இது ஒரு சில சமயம் போர் விளையாட்டாகவும் கருதப்படுகின்றது. ஏனென்றால் ஒருவருடைய மூளை போர்க்களத்தில் நின்று எவ்வாறு இயங்குகின்றதோ அதே போன்றுதான் இந்த செஸ் விளையாட்டிலும் அவருடைய மூளை புத்தி கூர்மையாகவும் மிகவும் உன்னிப்பாகவும் செயற்படும். அந்த வகையில் செஸ் விளையாட்டு என்றால் பிரக்யானந்தன் என்ற இளைஞர் தான் ஞாபகத்திற்கு வருவார். அதன் அடிப்படையில் குறித்த சிறுமி ஒரிசா என்ற சிறுமி, இலங்கையை சேர்ந்த சிறுமி இவ்வாறு சாதனை படைத்துள்ளமை என்பது தற்பொழுது வரலாற்று சாதனையில் இடம் பிடித்து வருகின்ற நிலையில் அந்த சிறுமியுடைய திறமைக்கு பல தரப்பிலும் இருந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றார்கள். தொடர்ச்சியாக அந்த சிறுமி செஸ் விளையாட்டில் பங்கு பற்றி தன்னுடைய வெற்றியினை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று பலருடைய கருத்தாகவும் அமைந்து வருகின்றது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.